நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காட்ஸ் ஓன் கண்ட்ரி என்று அழைக்கப்படும் Kerala வில் உள்ள Idukki டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குன்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய 3 பிளேசஸ்ஸு ப்ளஸ் வந்து நீங்கள் நியர்பை வந்து வேறு என்னென்ன வந்து பிளேஸ் பார்க்கலாம் அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரோடு வந்து மூணார்லேருந்து Idukki போகிற ரோடு 50 கிலோமீட்டர்ஸ் வரும். உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ட்ராவல் டைம் வரும். நீங்கள் மூணார் வந்து பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அப்படியே இடுக்கியும் பிளான் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட்டு 50 கிலோமீட்டர்ஸ் தான். ஒன் டேயில் வந்து நீங்கள் Idukki சுற்றி பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து Idukki வந்து ரீச் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பிளேஸ் வந்து ஹில்வியூ பார்க்கு. நீங்கள் ஆக்சுவலாக வந்து இடுக்கியில் வந்து முக்கியமான பிளேஸ்னு பார்த்தா Idukki Arch dam தான். அந்த ஆர்க் டேமுக்குள்ளே வந்து நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகலாம். பட் வந்து மொபைல் எதுவுமே அலோடு கிடையாது. ப்ளஸ் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் நீங்கள் நடந்து போனால் தான் வந்து நீங்கள் டேமுக்குள்ளே நடந்து போகலாம். பட் வந்து டேமோட வியூ பாயிண்ட் வந்து உங்களால் பார்க்க முடியாது. நீங்கள் Idukki டேமோட ஃபுல் வியூவை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பிளேஸுக்கு கண்டிப்பாக வாங்க. இது செருத்துணை டேம் பக்கத்தில் இருக்குது இந்த பிளேஸு. உங்களுக்கு என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் சம்திங் அது மாதிரி தான் வரும். இதுதான் Idukki dam. அந்த 2 மலை இருக்குது பார்த்தீங்களா, குறவன் மலை, குரத்தி மலை. இந்த 2 மலைக்கு நடுவில் ஒரு ஆர்க்கு மாதிரி காங்கிரீட் போட்டு இதை ஒரு டேமாக மாற்றிருக்காங்க. இங்கே தெரியுது தண்ணி பார்த்தீங்களா, இது வந்து பெரியாறு ஆறுலேருந்து வர தண்ணி. இந்த ஆறு வந்து அந்த 2 மலைகளுக்கு நடுவில் வந்து ஒரு பள்ளத்தாக்கில் விழுற மாதிரி தான் இந்த ஃபஸ்ட் அமைப்பு இருந்திருக்குது. அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆகிறனால வந்து இந்த 2 மலைக்கு நடுவில் ஒரு கான்கிரீட் மாதிரி போட்டு இதை டேமாக மாற்றிருக்காங்க. இந்த குறவன் மலை, குரத்தி மலை இதுகளுக்கு வந்து இதுக்குள்ளே வந்து நிறைய குகைகள் இருக்குது. அந்த குகையில் தான் வந்து உள்ளே வந்து பவர் ஹவுஸ் இருக்குது. அந்த பவர் ஹவுஸ்லேருந்து தான் இந்த Kerala வுக்கு தேவையான மின்சாரம் வந்து மேக்ஸிமம் இங்கேருந்து தான் வந்து அவங்க ஜென்ரேட் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த Idukki டேமுக்கு போனீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியாது. ப்ளஸ் வந்து அங்கே உள்ளே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் வந்து நீங்கள் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து அந்த பேட்டரி கார் வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு இங்கேருந்து நீங்கள் பார்க்குற வியூ பாயிண்ட்டு அந்த ஒரு மெமரிஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காதாங்க. இங்கே வந்து பார்க்கும் இருக்குது. இந்த பார்க்கில் வந்து நிறையா வந்து ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நிறையா வந்து இந்த ஆக்டிவிட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த பிளேஸுக்கு வரும்போது கீழே கார் பார்க்கிங்லேருந்து ஒரு ஸ்லோப் மாதிரி தான் மேலே வரும். ஏன்னா அந்த மேலே இந்த ஹில்ஸ் நீங்கள் ஏறினா தான் அந்த வியூ பாயிண்ட் பார்க்க முடியும். அதிலே ரொம்ப டயர்டாகிடுச்சு. அதில் ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டோம். இந்த குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஜம்பிங்கு, அப்புறம் வந்து ஜிப்லைன் வச்சுருக்காங்க. நீங்கள் கார் பார்க்கிங்லேருந்து மேலே வரும்போது அந்த பக்கம் என்ட்ரன்ஸில் வந்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே நீங்கள் ரீச் ஆகிறதுக்கு ஜிப்லைன் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் வெயிட்டு 100 kgக்குள்ளே தான் இருக்கணும். அது மாதிரி இருந்தால் நம்ம இந்த ஜிப்லைனில் யூஸ் பண்ணி வரலாம். அது மாதிரி போட்டிங்கும் இருக்குது. நம்ம போட்டிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல பிளேஸ் இது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பிளேஸ் வந்து kalvari mount view point. இது வந்து Idukki நம்ம டேம் அந்த வியூ பாயிண்ட் பார்த்தோம்ல, அங்கேருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. உங்களுக்கு 20 to 25 minutes வந்து ட்ராவல் டைம் வரும். இந்த மெயின் ரோட்லேருந்து ரைட் சைடு வந்து ஒரு ஸ்லோப் மாதிரி ரோடு ஏறும். மேக்ஸிமம் ஃபுல்லாகவே ரோடு வந்து ஸ்லோப்பாக தான் இருக்கும். ஸோ வந்து ட்ரைவ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு பேக் சைடு வண்டி வந்துன்னா நீங்கள் பிரேக்கில் கால் வைக்கல அப்படின்னா வண்டி பின்னாடி வர மாதிரி இருக்கும். ஸ்லோப் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த பிளேஸ் வந்து நாங்கள் ஜனவரி மந்த் எண்டு வந்தோம். உங்களுக்கு இந்த மூணாறு, Idukki இந்த சரௌண்டிங் எல்லாமே உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு டைம் அப்படின்னா அந்த மிஸ்டெலாம் நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி 15 அந்த பொங்கல் லீவ் வரைக்கும் தான் வந்து இங்கே உங்களுக்கு கிளைமேட் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் அந்த மிஸ்ட்லாம் என்ஜாய் பண்ணணும்னா கண்டிப்பாக அந்த டைமில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் வெயில் இருந்துச்சு, பட் வந்து அந்தளவுக்கு வெயில் உரைக்கலை எங்களுக்கு. ஏன்னா வந்து அந்த சில்னஸ் வந்து மெயின்டைன் ஆனுச்சு. kalvari mount view point உங்களுக்கு வந்து இது என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து 25 ரூபா, பெரியவங்களுக்கு 25 ரூபா டிக்கெட்டு, சின்ன பிள்ளைங்களுக்கு டிக்கெட் கிடையாது. வெஹிக்கிள் பார்க்கிங் வந்து ஒரு வண்டிக்கு வந்து 25 ரூபா. வியூ பாயிண்ட் டிஸ்டன்ஸ் வந்து நம்ம என்ட்ரி டிக்கெட் எடுக்கிற இடத்துலேருந்து ஒரு 200லேருந்து 300 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கும். வியூ பாயிண்ட் கிட்ட வந்துட்டோம். நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு ஒரு டைம் வந்திருக்கோம். அப்போ வந்து அக்டோபர், நவம்பர் அந்த டைமில் வந்திருந்தோம். ஃபுல்லாக மிஸ்ட். எனக்கு இங்கே வந்து நாங்கள் வந்தப்போ வந்து இந்த கீழே இந்த உங்களுக்கு ஆறு ஓடுது பார்த்தீங்களா, இந்த தண்ணி கூட எங்களுக்கு தெரியவும் இல்லை, அந்த ஆப்போசிட்டில் மழையும் தெரியல. ஜஸ்ட்டு இங்கேருந்து ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் அப்போ தான் வந்து டக்குன்னு மார்னிங் ஒரு 7:30 8 o'clock போல் வந்திருந்தோம். அப்போ அந்த மிஸ்ட்டு விலகும் பொழுது தெரிஞ்சிச்சு எங்களுக்கு, லைட்டாக தான் வியூ பாயிண்ட் தெரிஞ்சிச்சு. இப்போ தான் வந்து இந்த ட்ரிப்பில் தான் வந்து நாங்கள் வியூ பாயிண்ட்டே பார்க்குறோம். நாங்கள் இந்த தண்ணி எல்லாமே வந்து டேம், அந்த Idukki dam போகிற தண்ணி தான் எல்லாமே. இது அப்ராக்சிமேட்டாக மதியானம் 12:30 1 மணி போல் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். சரியான வெயில். ஆனால் வந்து இங்கே இருக்க கிளைமேட் இதுக்கும் வெயில் சுத்தமாக வந்து எங்களுக்கு தெரியவும் இல்லை. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து நீங்கள் பார்க்கும்போது Idukki dam ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 10 கிலோமீட்டர் தள்ளி இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியுமோ அப்படி தெரியும், Idukki dam தெரியும் இங்கேருந்து பார்க்கும் பொழுது. வியூ பாயிண்ட்லேருந்து கிளம்பியாச்சு. உங்களுக்கு சேம் அதே ரோடு தான் வந்து கீழே நீங்கள் மெயின் ரோடு டச் ஆகிற வரைக்கும் இருக்கும். ஃபுல்லாகவே ஸ்லோப் தான். ஸோ நீங்கள் இந்த பிளேஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ரோடோட அகலம் தெரியும், உங்களுக்கு ரொம்ப சின்ன ரோடு தான். நீங்கள் பைக்கு காரு அது மாதிரி வந்து பைக்கு காரில் வரலாம். பட் நீங்கள் வந்து டெம்போ ட்ராவலரில் பஸ்ஸில் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ரோட்டில் அவங்க அலோடு கிடையாது. ஸோ வண்டியை வந்து நீங்கள் கீழே மெயின் ரோட்டில் பார்க் பண்ணிட்டு வர மாதிரி தான் இருக்கும். டிஸ்டன்ஸ் கம்மி தான், நடந்து வரலான்னு மட்டும் யாரும் பிளான் பண்ணாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக டிஸ்டன்ஸ் நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வரும்போது டிஸ்டன்ஸ் அதிகம். உங்களுக்கு அங்கே ஜீப் ஃபெசிலிட்டியும் இருக்குது. நீங்கள் அங்கேருந்து ஜீப்பில் கூட நீங்கள் வந்து மேலே வியூ பாயிண்ட் வரலாம் நீங்கள். அடுத்து வந்து நம்ம மூணாவதாக போகிற பிளேஸ் வந்து anchuruli Tunnel. அந்த பிளேஸ் வந்து இந்த வியூ பாயிண்ட்லேருந்து 20 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. அந்த 20 கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 45 minutes travel time ஆகும். ஸோ வந்து நீங்கள் நம்ம அடுத்த பிளேஸ்க்கு வந்து நம்ம கிளம்பலாம். இப்போ anchuruli Tunnel அந்த பிளேஸ் வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். உங்களுக்கு நீங்கள் வந்து கார் பார்க்கிங்லேருந்து கீழே டனல் போகிறதுக்கு வந்து உங்களுக்கு வாக்வே வந்து இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாக கல் கல்லாக தான் இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் நடந்து போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்து போங்க. 4 இயர்ஸ் பேக் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட Idukki ட்ரிப் வந்திருந்தோம். அப்போ வந்து இந்த பிளேஸ் விசிட் பண்ணப்போ அந்த டனல் மட்டும்தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒர்த்தபுளாக இருந்துச்சு. ஏன்னா வந்து டனலில் வந்து வாட்டர் ஃப்ளோ ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இந்த ட்ரிப் நாங்கள் வந்து என்ட்ரு ஆகும் பொழுதே வந்து எங்களுக்கு தண்ணியோட சவுண்ட் வந்து ரொம்ப அதிகமாக கேட்டுச்சு. ஏன்னா நாங்கள் லாஸ்ட் டைம் விசிட் பண்ணப்போ சுத்தமாக வந்து அந்த தண்ணி சவுண்டு கூட கேட்கல எங்களுக்கு. ஜஸ்ட் நாங்கள் போய் டனலில் வந்து ஆனால் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம். உங்களுக்கு லாங்கில் தண்ணி தெரியுது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் சுத்தமாக தண்ணி கூட கிடையாது. நாங்கள் லாஸ்ட்டாக வந்தப்போ அந்த கொஞ்சம் தூரம் மட்டும் ஒரு 200 மீட்டர் மட்டும் உங்களுக்கு ஃபுல்லாக கல்லுக்கல்லாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்து வாங்க. இப்போ நான் வந்து டனலோட வியூ பாயிண்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த anchuruli Tunnel. என்ட்ரன்ஸ்லேயே வந்து போர்டு வச்சுருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி அதே தான். லாஸ்ட் டைம் வந்து தண்ணி ஃப்ளோ ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அங்கே எல்லாம் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நாங்கள் போய் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். பட் இந்த தடவை வந்து தண்ணி ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருக்கனால வந்து உள்ளே என்ட்ரு ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே போர்டு வச்சுருக்காங்க. ப்ளஸ் கேட்டும் போட்டிருக்காங்க. பக்கத்தில் வந்து கொஞ்சம் சின்ன வழி இருந்தனால வந்து எல்லாம் அதை யூஸ் பண்ணி உள்ளே வந்துட்டாங்க. பட் அவங்க நிற்கிறது எல்லாமே கண்டிப்பாக ரிஸ்க்கு தான். நான் ஜஸ்ட்டு வந்து அந்த டனல் காட்டுறதுக்காக மட்டும் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு இந்த வீடியோஸ் எடுத்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து உள்ளே என்ட்ரு ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போகக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து டூர் வந்திருக்கோம். அதனால் வந்து எதுவுமே ரிஸ்க் எடுக்காமல் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ட்ரிப்பை நல்லபடியாக முடிச்சுட்டு நம்ம நம்ம வீட்டுக்கு போனோம். இந்த டனலோட லென்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 5லேருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. இது வந்து ரெட்டையாறுன்ற ஒரு அணையிலேருந்து Idukki டேமுக்கு வந்து தண்ணி கொண்டு போகிற பைப் லைன் இது. இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து அந்த கவர்மெண்ட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த Idukki யில் நீங்கள் பார்க்க வேண்டிய 3 முக்கியமான பிளேஸ் இதுதாங்க. நீங்கள் வந்து நிறையா பிளேஸ் இருக்குது, அங்கெல்லாம் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் ஒன் டே ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் டேக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த 3 பிளேஸ் உங்களுக்கு. இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணார் மட்டும் தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் திருச்சிலேருந்து தேனி போடிமெட்டு வழியாக நாங்கள் மூணார் ரீச் பண்ணி ஒன் டேயில் வந்து மூணார் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. நான் முக்கியமான பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன் டேயில் சுற்றி பார்த்தாலாம் மூணாரில். அதனால் வந்து நாங்கள் ரெண்டாவது நாள் வந்து Idukki பிளான் பண்ணிவிட்டு Idukki வந்து முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டன் வந்து மூணார் போயிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப சுற்று. அதனால் Idukki யை முடிச்சுட்டு Idukki யிலேருந்து வந்து நாங்கள் kambammettu வழியாக கீழே இறங்க போகிறாங்க. நாங்கள் ரோட்டில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் இருந்தாலும் மற்றபடி ரோடு நல்லா தாங்க இருந்துச்சு. இந்த ரோட்டில் பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொண்டை ஊசி வளைவு தாங்க. அதாவது ஹேர்பின் பெண்டு. ஹேர்பின் பெண்டில் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இங்கே இருக்க ஒவ்வொரு ஹேர்பின் பெண்டுக்கும் நேம் வச்சுருக்காங்கங்க. ஆமாம், ஒவ்வொரு பூவோட பேரை தான் இங்கே இருக்க ஹேர்பின் பெண்டுக்கு வந்து நேமை வச்சுருக்காங்க. வஞ்சிப்பூ, முல்லைப்பூ, குறிஞ்சிப்பூன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா பூவோட நேமும் இதில் இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் டிஃப்ரெண்டான பிளேசஸ்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. Trichy அண்ட் Trichy surroundings இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து மறக்காமல் கால் பண்ணுங்கள். அதோட RK Travels in Trip is Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.